கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க தேவையான அளவுக்கு. டாய்லெட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு three hundred litres tank provide பண்ணியிருக்குங்க ரெண்டு டாய்லெட்லையும். அது ஒரு உங்களுக்கு additional measure. Seven fifty square feet flat ஏரியாங்க. U D S பார்த்தீங்கன்னா three fifty five square feet வரும். வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு டூ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது ரீசேல் ஃப்ளாட்டு தான், வில்லிவாக்கம்ல வந்திருக்கு. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனுக்கு போங்க. அப்போ தான் நம்ம போடுற ஃப்ளாட்ஸு, ப்ராப்பர்ட்டிஸ் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு First Floor ஃப்ளாட்டுங்க. இது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டு தான். Thirteen years old, gated community, வில்லிவாக்கத்தில் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கம். அது போக உங்களுக்கு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடுக்கும் ரொம்ப பக்கம். எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குங்க ஆஸ் யூஸ்வல். அதே மாதிரி கேட்டட் கம்யூனிட்டியில் இப்போ நீங்கள் பூஜா பார்க்குறீங்க. ஓரளவுக்கு ஒரு நீட் அண்ட் க்ளீனாக சின்னதாக ஒரு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணி அழகாக பண்ணியிருக்காருங்க. ஏன்னா அது சின்ன ஃப்ளாட்டு, இதில் நிறையா வுட் ஒர்க்கும் பண்ணக்கூடாது, ஜாரிங்காக இருக்கும். இது ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கிச்சன் ஹால் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல எல் டைப்பில் இருக்கும். ஓப்பனாக அப்படியே ரெக்டாங்கிளாக இல்லாமல் ஒரு எல் டைப்பில் இருக்கும். அங்கே உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சனு. கிச்சனும் ஓப்பன் கிச்சன் தான், நல்ல வென்டிலேஷன் இருக்கும். அதுலேயும் ஒரு வுட் ஒர்க் என்ன தேவையோ அதுக்கு பண்ணியிருக்கு. இது ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் ஓல்டு ஃப்ளாட்டுங்க. West facing flat. Cuboard ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க தேவையான அளவுக்கு. அதில் ஒரு சின்ன டிவைடர் வால் மாதிரி கொடுத்து அதில் உங்களுக்கு வாஷிங் மிஷினும் வாஷ் பேஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால்லையே கொடுத்துருக்காங்க அந்த டிவைடர் வால். நல்லா இருக்கும். அது ஓரளவுக்கு நல்ல ஃப்ளாட்டுங்க. அது well maintained flat. Common toilet வந்து இந்தியனும் அட்டாச் டாய்லெட் வந்து வெஸ்டர்னும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பெட்ரூமு. இப்போ எல்லா டாய்லெட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு three hundred litres tank provide பண்ணியிருக்கீங்க ரெண்டு டாய்லெட்லையும். அது ஒரு உங்களுக்கு அடிஷ்னல் மெஷரு. உங்களுக்கு மேலே ஓவர் டேங்க்ல தண்ணி இல்லைன்னா கூட உங்களுக்கு சப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அறுநூறு லிட்டர் தண்ணி இருக்குங்க உங்கள் உங்களுடைய ஃப்ளாட்டில். இது ஒரு இந்த ஃப்ளாட்டுக்கு seven fifty square feet flat ஏரியாங்க. U D S பார்த்தீங்கன்னா three fifty five square feet வரும். West Facing ஃப்ளாட் இது. First Floor இல் வருது. Thirteen years old. இந்த ஃப்ளாட்டுக்கு ஒரு ஓப்பன் கார் பார்க்கும் இருக்கு.
இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. Gated community, security, மற்றபடி அசோசியேஷன் ஹாலு எல்லாமே இருக்கு. கம்யூனிட்டி ஹால் எல்லாமே இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி நைன் லேக்ஸ் சொல்றாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.